பதிவு எண் நானூற்றி அறுபத்தி ஆறு, தமிழ்ச்செல்வி. தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்காள் காண்மின்களோ கண்காள் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன்றனை என்தோள் வீசி நின்றாடும் பிராந்தனை கண்காள் காண்மின்களோ செவிகாள் கேண்மின்களோ சிவன் எம்மிறை செம்பவழ எரிபோல் மேனி பிராந்தனை எப்போதும் செவிகாள் கேண்மின்களோ. மூக்கே நீ முரலாய், மூக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய் வாயே வாழ்த்து கண்டாய், வாயே வாழ்த்து கண்டாய். மத யானையுரி போர்த்து பேய்வாழ் காட்டகத்தாடும் பிராந்தனை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய், நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நில் மலனை நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நில் மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கைகாள் கூப்பி தொழீர், கைகாள் கூப்பி தொழீர் கடி மாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆத்த பரமனை கைகாள் கூப்பி தொழீர். ஆக்கையால் பயன் என், ஆக்கையால் பயன் என் கோயில் வலம் வந்து பூக்கையாலட்டி போற்றி எண்ணாத யுவா கையால் பயன் என் கால்களால் பயன் என் கால்களால் பயன் என் கரை கண்டனுரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயன் என் இருமாந்திருப்பன் கோலோ இருமாந்திருப்பன் கோலோ ஈசன் பல்கணத்தல்லப்பட்டு சிறுமானேந்திதன் சேவடி கீழ் சென்று அங்கு இருமாந்திரு பன்கோலோ நான் இருமாந்திரு பன்கோலோ ஈசன் பல்கணத்தல்லப்பட்டு சிறுமானேந்திதன் செவடி கீழ் சென்று அங்கு இருமாந்திருப்பன் கோலோ. திருச்சிற்றம்பலம்.